ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரையுலகை பொறுத்த வரைக்கும் பார்ட்டி அப்படின்றதுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கிசு கிசு தான் இப்போ சிக்கியிருக்கு. ஸோ அந்த பார்ட்டியில் தண்ணி மட்டுமே வந்து ஓடாதான், அதில் கன்னி பார்ட்டியும் வந்து புதுசாக வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ தண்ணி பார்ட்டியோடு சேர்ந்து இப்போ கன்னி பார்ட்டியும் ரொம்ப ஜோராக அந்த பெரிய நடிகர்கள் நடிகைகள் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரியான பார்ட்டிஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகை பொறுத்த வரைக்கும் பார்ட்டிக்கு பஞ்சமே இல்லை இல்லையா? ஸோ அதுவும் வந்து நைட் பார்ட்டிகள்லாம் வந்து பார்த்தா சொல்லவே வேணாம். ஸோ போதை வஸ்துக்கள் எல்லாம் வந்து ஆறாக ஓடும். சீனியர் நடிகையிலிருந்து ஜூனியர் நடிகைகள், வாய்ப்பு தேடக்கூடிய நடிகைகள் வரைக்கும் எல்லாருமே அந்த பார்ட்டிக்கு போகிற வழக்கம் இருக்கும். அதில் தான் வந்து இருட்டில் தான் வந்து பார்ட்டிஸே வந்து, அதாவது அந்த படத்துக்கான நடிகைகளை வந்து தேடுவாங்க அப்படின்றது எழுதப்படாத ஒரு விதி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதோட அந்த பார்ட்டியில் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பல போதை வஸ்துக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. பல நடிகைகள் இதை வந்து அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கு டேர் மாதிரியான கேம் எல்லாம் விட விளையாடுவாங்க, அந்த மாதிரி போதை வஸ்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டு. ஸோ அந்த வகையில் தான் வந்து பெரிய நடிகர் வீட்டில் நடக்கக்கூடிய பார்ட்டியில் சீனியர் நடிகை தவறாமல் கலந்துக்கிடுவார். எப்போவுமே வந்து அவர் கலந்துப்பார். ஸோ இவருக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட கிசுகிசு இருக்குது அப்படின்றது எல்லாருமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த நடிகரை பற்றி சொல்லணும்னா, தமிழ் திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நடிகராக இருக்கக்கூடிய இவர் அசுரத்தனமான நடிப்பை வந்து கேமரா ஆன் பண்ணால் நடிப்பார், அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணால் அப்படியே வந்து கப்சிப்புன்னு அமைதியாக இருப்பார். ஸோ இந்த நடிகருக்கு நேஷ்னல் லெவலில் அதிக ஃபேன் பேஸ் வந்து இருக்கக்கூடியதால் இவர் ரிலீஸ் ஆகக்கூடிய, இவர் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடியும். ஸோ அதாவது போட்ட முதல்ல விட டபுள் மடங்கு காசு எடுக்கிற அளவுக்கு அவருக்கு ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகர் தமிழ் சினிமாவில். ஸோ இந்த நடிகர் பொது வெளியில் அமைதியாக இருந்தாலும் பார்ட்டி விஷயத்தில் வேற மாதிரியா இருக்கிறதா வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் படு வீக்கான பேர் வழி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சில பேச்சுக்கள் வந்து சில நாட்களாக வந்துட்டு இருக்கு. முன்னணி நடிகையாக இருக்கக்கூடிய ஒருவரும் இவரும் சேர்ந்து இணைஞ்சு பல கிசுகிசுகள் வந்துட்டே இருக்கு இல்லையா இப்போ ரீசெண்ட் டைம்ல. அந்த நடிகர் வீட்டில் பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சட்டை பண்ணாமல் இவரோடு சேர்ந்து பார்ட்டி பண்ணுறதான் ஒரு வழக்கமாக வச்சிருக்காராம். இப்போ அவருடைய கரியரில் முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுக்க போகிறதால அந்த பார்ட்டிஸ்லாம் அதிகமாக கலந்துக்காம ரிப்பேர் ஆகாமல் தன்னுடைய பேரை வந்து காப்பாற்றிருந்தாரு. ஆனால் ரீசெண்டாக வந்து ஒரு பார்ட்டியில் கலந்துக்கிட்டு அதுதான் வந்து இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இதற்கு காரணம் இண்டஸ்ட்ரியில் இவருக்கு வந்து நல்ல பெயர் இருக்குது. இவர் தனக்கான நெருக்கமான நடிகைகள் மட்டும்தான் அந்த பார்ட்டிஸில் தன்னோட வீட்டுக்கே வந்து கூப்பிடுவார். வாரத்துக்கு ஒரு முறை பார்ட்டி செய்வாராம். ஸோ இதில் இசை நடிகையும் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இவர் தான் எல்லாமே ஏற்பாடும் பண்ணுவார். அதோட அந்த இசை நடிகை தன்னுடைய கணவரோடு சேர்ந்து அந்த பார்ட்டியில் வந்து கலந்துப்பாராம். இவரும் வந்து ரொம்ப நெருக்கமாகவே வந்து பழகுவார். அவரோட கணவரை பொறுத்த வரைக்கும் இந்த நடிகை என்ன சொல்கிறாரோ அதுதான் சட்டம். ஸோ அதனால இவரும் அந்த பெரிய நடிகரும் இந்த நடிகையும் வந்து எப்பவுமே வந்து ஒன்னாவே வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ அந்த நடிகரோட வீட்டில் நடக்கக்கூடிய பார்ட்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக ப்ரிகாஷனாக வந்து அவங்க செக்கிங்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த நடிகைகள், இந்த இசை நடிகைன்னு சொன்னால சீனியர் நடிகை, இவர் வந்து தன்னுடைய அந்த சில பல ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு வருவார். சில நடிகைகளை வந்து அந்த பார்ட்டிக்கு வந்து கூட்டிகிட்டு வருவார். க்ளோஸ்டு பார்ட்டின்றதால ரொம்ப ரொம்ப சேஃபான ஆட்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்டேஜே வந்து இந்த நடிகைகளை வச்சு ஆட வச்சு அந்த பார்ட்டியோட மூடே வந்து மாற்றுறது எல்லாமே வந்து இந்த நடிகையோட பொறுப்பு. ஸோ அந்த பார்ட்டி, அந்த நடிகர் பண்ணக்கூடிய அந்த பார்ட்டிஸில் இந்த நடிகை தான், அதாவது அந்த இசை நடிகைன்னு சொல்கிறாங்களா சீனியர் நடிகை, அவர் தான் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணுவாராம். ஸோ அந்த மாதிரி ரீசெண்டாக ஒரு பார்ட்டியில் பண்ணும்போது அந்த இசை நடிகை தனக்கு வரேன்னு சொல்லியிருந்த நடிகைகள் வராமல் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால அந்த நடிகருக்கு இரையாகிறதுக்காக இன்னொரு நடிகையை கூட்டிகிட்டு வந்து அந்த பார்ட்டியில் அவருக்கு வந்து ஜோடியை சேர்த்து வச்சு என்ஜாய் பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்போவுமே இசை நடிகையோடய பண்ண முடியாதுல்ல, வேறு நடிகைகள் தேவை அப்படின்றதால இன்னொரு நடிகையை கூட்டி வச்சு பண்ணியிருக்காரு. ஸோ இசை நடிகை அப்படின்னா அது நயன்தாரா, நயனம் அப்படின்றது இருக்குது. அப்புறம் வந்து கீர்த்தி, கீர்த்தனம் இருக்குது. இந்த நடிகைகள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன நடிகை தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த பெரிய நடிகை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.